கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளில் ஒரு வாக்கு குறைந்தாலும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்யும். திருப்பத்தூரில் மிக பிரம்மாண்ட அரங்கில் ஆயிரத்து ஐநூறு திமுக முன்னோடிகளுக்கு பொற்கிளிகளை அமைச்சர் உதயநிதி வழங்கி பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட அரங்கில் திமுக சார்பில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திமுக கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திமுக மூத்த உறுப்பினர்கள் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு ரொக்கம், வெள்ளிப்பதக்கம், பாராட்டு சான்றிதழ் அடங்கிய பொற்கிளியை வழங்கினார். பின்பு அவர் பேசுகையில், இளைஞரணி செயலாளர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் இந்த பதவிகள் வரும் போகும், ஆனால் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாகவே இருக்க விரும்புகிறேன் என்றார். தமிழகம் முழுவதும் நாற்பத்தி இரண்டு கோடி கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்கப்பட்டுள்ளது. ஐம்பது நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ளது. இது மிக முக்கியமான சூழ்நிலையில் நடக்க உள்ளது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மாபெரும் வெற்றி பெற்றோம். தொடர்ந்து நடந்த உள்ளாட்சி சட்டமன்ற தேர்தலிலும் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் வாங்க வேண்டும். வாக்குகள் குறைந்தால் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்வர் என்றார். ஒன்றிய அரசு நாம் கட்டும் ஒரு ரூபாய் வரிக்கு இருபத்தி எட்டு பைசா மட்டும் திருப்பி தருகிறது. அதிமுகவை மிரட்டியது போல திமுகவையும் ஒன்றிய அரசு இடி, ஐடி மூலம் மிரட்டுகிறது என பேசினார்.
அடுத்து சிவகங்கை சட்டமன்ற தொகுதி. அவர் கழக தலைவர் தளபதி, இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இப்போ அமைச்சர், இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் கழகத்துடைய நாற்பது நாற்பது மாவட்டங்களுக்கு சென்று ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் இதுவரைக்கும் ஒரு வருஷத்துல மட்டும் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழியாக வழங்கியிருக்கின்றோம். இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஒரு வாரத்துல தேதி அறிவிச்சிருவாங்க. குறிப்பிட்டு சொன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு சூழல்ல நடக்கிற தேர்தல். இதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும், நான் ஞாபகப்படுத்த நான் விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எதிர்கட்சி அப்பவே மிகப்பெரிய வெற்றி, முப்பத்தொன்பது தொகுதியில முப்பத்தெட்டு தொகுதி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியில முப்பத்தொன்பது தொகுதியில் நம்ம ஜெயிச்சோம். லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசங்கள்ல தமிழ்நாட்டு மக்கள் நம்ம ஜெயிக்க வச்சாங்க. அதன் பிறகு அப்புறம் நம்ம வந்து எதிர்கட்சி, அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அப்போ நம்ம எதிர்கட்சி, அதுலயும் நம்ம ஜெயிச்சோம். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல். அப்போ நம்ம எதிர்கட்சியா இருந்து மக்கள் நமக்கு வாக்களிச்சு ஆளுங்கட்சி ஆயிட்டோம், ஜெயிச்சு ஆளுங்கட்சி ஆயிட்டோம். நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறார். இப்போ நாம சந்திக்க போற நாடாளுமன்ற தேர்தல் இன்னொரு ஐம்பது நாட்கள். இப்போ நம்ம ஆளுங்கட்சி. இந்த முறை சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு வாக்கு கம்மியை வாங்கினா கூட எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க? பாத்தீங்களா, திமுகவுக்கு வாக்குகள் கம்மியாயிடுச்சு, மக்கள் செல்வாக்கு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதை நீங்க மனசுல பதிய வச்சுக்கணும். ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்த ஒன்பது ஆண்டுகளா குறிப்பிட்டு சொல்ற தமிழ்நாட்டை மட்டும் மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்மளை வழி வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில அனைத்து எட்டு வருடம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எட்டு வருட அதிமுக ஆட்சியில அனைத்து மாநில உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை. சமீபத்தில் வெள்ளம் வந்தது, நிதியமைச்சர் வந்தாங்க, உள்துறை அமைச்சர் வந்தாங்க, தலைவர் கேட்டாங்க மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். தலைவர் அறிவிச்சு கொடுத்தார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொடுத்தார். ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வரவே இல்லை. ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா வரி பணம் கட்டணும்னா நமக்கு ஒன்றிய அரசு திருப்பி தந்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தெட்டு காசு. நாம கொடுக்கிறது ஒரு ரூபா, அவங்க நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தெட்டு காசு.